அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். வெள்ளரிக்காய் இட்லி அரிசியை வச்சு ஒரு அருமையான டிஃபன் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டிஷ், கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணணும். ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்ப்போம்.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு நம்ம அரிசியை வந்து ஊற போட்டுக்க போகிறோம். 2 டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துப்போம். அரிசியை வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். மூழ்கிற அளவுக்கு தண்ணியும் விட்டாச்சு. மூடி வச்சிடலாம். இட்லி அரிசி ஒரு 4 ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 4 ஹவர்ஸ் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. இட்லி அரிசி நல்லா ஊறிருக்கு. இப்போ எல்லாத்தையும் அரைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை சேர்த்துக்க போகிறோம். தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு வெறும் அரிசியை மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாம். அரிசி எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. 1 கப் வந்து வெள்ளரிக்காய் தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வடித்த சாதம் ஆறி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துப்போம். 1 கப் வந்து தேங்காய் துருவல், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஊறின தண்ணியவே நம்ம கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா மாவை அரைச்சி எடுத்துப்போம். மாவை நல்லா நைஸாக அரைச்சி பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். மாவு ஒரு 8 ஹவர்ஸ் நல்லா புளிக்கட்டும். கரெக்டாக ஒரு 8 ஹவர்ஸ் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. மாவு பாருங்கள், மேலே அப்படியே நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு. மேலாக எடுத்து காட்டுறோம் பாருங்கள், சூப்பராக புளிச்சிருக்கு. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். அடி ஒட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக வரும் தோசை. மாவு வந்து பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு திக்காக இருந்ததுன்னா தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எங்களுக்கு சரியான பக்குவத்தில் தான் இருக்குது. இப்போ மாவு ஒரு சைடு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தோசைக்கு சைட் டிஷ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். சைட் டிஷ் பண்ணுறதுக்கு கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம்.
எண்ணெய் ஹீட்டானதும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகாயும் சேர்த்துப்போம்.
வறுத்துக்கலாம். 2 பருப்பும் வரமிளகாயும் வறுபட்டு வரட்டும். பருப்பெல்லாம் செவந்து வறுபட்டு வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு வரமிளகா 2 பச்சை மிளகா போட்டிருக்கோம். காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துட்டு அப்படியே லேசாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தக்காளி பழம் சேர்க்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி பழம் 2 கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துப்போம். சேர்த்துட்டு கலந்துக்கோங்க.
தக்காளி நல்லா வதங்கி வந்துடுது. இந்த டைமில் வந்து நம்ம புதினா சேர்க்க போகிறோம். 2 கைப்பிடி புதினாவை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணியும் வச்சுருக்கோம். 2 கைப்பிடி உள்ளே சேர்த்துப்போம். சேர்த்துட்டு கலந்துக்கலாம். புதினாவை போட்டு வதக்கியாச்சு. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிடுவோம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு மஞ்சள் பொடி சேரட்டும். புதினாவும் இன்னும் கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். புதினா வந்து வதங்கிடுத்து இந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்கு. ஸ்டவ்வை வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வதக்குனது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். சட்னிக்கு நம்ம வதக்குனதெல்லாம் கூலாக எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டோம். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் மூணையும் தாளித்து போட்டோம். அவ்வளோதான், நம்மளோட புதினா சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுது. இந்த தோசைக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். சைட் டிஷ் ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். தோசை வாக்குறதுக்கு தோசைக்கல்லில் ஆயிலெலாம் அப்ளை பண்ணி ஹீட் ஆனதும் இப்போ வந்து நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். கொஞ்சமாக மாவு எடுத்து கடாயில் விட்டு லேசாக அப்படியே ஊத்தாப்பம் மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். சுற்றி வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுப்போம். மாவு வந்து நல்லா பொங்கி இருக்குது, புளிச்சிருக்குதுன்னு பாருங்கள். நடுவில் வந்து அப்படியே இந்த டாட்ஸ் எல்லாம் வருது. நல்லா மாவு ரெடியாக இருக்குது. சுற்றி எண்ணெய் விட்டுப்போம். ஒரு சைடு ரெடி ஆகட்டும், அப்புறமா மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு ரெடியாக எடுத்து மெதுவாக நம்ம எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடும் ரெடி ஆகட்டும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு தோசை, உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய வெள்ளரிக்காவை வச்சு ஒரு அருமையான தோசை. டைரெக்டாக வெள்ளரிக்காயில் ரெசிபி பண்ணுறதை விட இந்த மாதிரி தோசையெல்லாம் பண்ணி கொடுங்க, அவ்வளோ ஆசையாக சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. அடுத்த சைடும் ரெடி ஆகட்டும், அப்புறமா நம்ம எடுத்துடலாம். தோசை வந்து ரெடியாக எடுத்து நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த தோசையை அப்படியே சுட சுட சர்வ் பண்ணுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஊத்தாப்பம் மாதிரி நம்ம இப்போ பண்ணி காட்டினோம். இதே இதை நம்ம மெல்லிசாக நல்லா கிறிஸ்பியாக தோசையாகவும் ஆக்கலாம். மாவு எடுத்து கடாயில் விட்டுட்டு நல்லா மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணிப்போம். மொறு மொறுன்னு தோசை சாப்பிட்றவங்களுக்கு இப்படியும் நம்ம செஞ்சு தரலாம். சுற்றி எண்ணெய் விட்டுப்போம், ரெடியாகட்டும்.
ஒரு சைடு ரெடி ஆகிடுத்து மெதுவாக எடுத்து நம்ம திருப்பி போட்டுடலாம். இந்த தோசை கொஞ்சம் ரெடி ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஊத்தாப்பமாக இருந்தாலும் சரி தோசையாக இருந்தாலும் சரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக வருது பாருங்கள். இதே அளவு நீங்கள் போட்டு அரைச்சி நைட்டு நல்லா ஒரு 8 ஹவர்ஸ் புளிக்க வச்சுட்டு இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், அருமையாக வரும். தோசை ரெடி ஆகிடுத்து எடுத்துடலாம். ஊத்தாப்பம் ரெடி பண்ணியிருக்கோம், தோசையும் வச்சிடலாம். எவ்வளோ வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது பாருங்க, கிறிஸ்பியாக இருக்குது தோசை. இதுக்கு நம்ம ரெடி பண்ண இந்த புதினா சட்னியை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னியும் அரைச்சிருக்கோம். இது ரெண்டோட இந்த தோசையை சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். ஒரே ஒரு தோசையை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸ், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஊத்தாப்பமும் நல்லா சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே இந்த வெள்ளரிக்காய் தோசையை இந்த புதினா சட்னியோடு ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.